டீ போடுற டைமில் ஈஸியான ஸ்நாக்ஸ் செய்யலாம். Welcome to Dheekshivlog. இந்த ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். உங்ககிட்ட பழுத்த நேந்திரம் பழம் இருந்ததுன்னா சூப்பரான Kerala Palampuri செய்யலாம் வாங்க. பழம்புரி ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கப்பில் 1.5 கப் மைதா மாவு சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்குங்க. பழம் நல்லா இனிப்பாக இருந்ததுன்னா சர்க்கரை கம்மி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. வாசனைக்காக 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்குங்க. நம்ம போட்டிருக்க உப்பெல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகணும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்து விட்டுக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு எடுத்தால் ஊற்றுற அளவுக்கு வர அளவுக்கு எடுத்துக்குங்க. ரெடி பண்ண மாவை கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம பழத்தெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பழுத்த நேந்திரம் பழம் நல்லா கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பழத்தை 4 பீஸாக கட் பண்ணிக்கலாம். பழத்தோட சைஸை பொறுத்து உங்களுக்கு எவ்வளோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப மெலிசாக கட் பண்ண முடியாது, இது பழன்றதுனால நமக்கு உடஞ்சிரும். மாதிரி எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவு 1/4 மணி நேரம் ஊறிட்டோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். பேனில் எண்ணெய் ஊற்றி வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் நேந்திரம் பழத்தை போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் அதிக சூடோடு இருக்கக்கூடாது, லேசாக காஞ்சிருந்தால் போதும். போட்ட உடனே இல்லைன்னா தீஞ்சிரும், உள்ள பழமும் வேகாது. நேந்திரம் பழத்தை எடுத்து வச்சிருந்த மாவில் நனைச்சி பஜ்ஜி மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. மீடியம் தீயிலே வச்சுக்கோங்க, அப்போ தான் உள்ளே நல்லா பழம் வேகும். உங்களுக்கு நல்லா உப்பலாக வரணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்துக்குங்க. எடுத்து வச்சிருந்த எல்லா பழத்தையும் இதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. பார்க்கும்போதே மஞ்சள் கலரில் ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரளா டீ கடையிலலாம் இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்ம கூடவே டீயும் சேர்த்து போட்டுட்டு டீயும் இந்த பஜ்ஜியும் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். டீக்கு சைடிஷாக எப்பயும் காரமாக தான் சாப்பிடுவோம். இந்த மாதிரி கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற பழம்புரி சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாக அந்த பழம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். யாருக்கெல்லாம் Kerala Palampuri பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா பழம் சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தான ஸ்நாக்ஸும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.